இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த கர்ப்பிணி பெண் வலியால துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய புருஷனுக்கு வீடியோ கால் பண்ணி, எனக்கு இப்போ வலி வந்துருச்சு, ஆனா நீங்க நான் சொல்றத கேட்காம வேலைதான் முக்கியம்னு வேலைக்கு போயிட்டீங்க, இப்ப நான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கோவத்தோட லேப்டாப்பை மூடிட்டு கேப் புக் பண்றாங்க. கேப் வந்ததும் ரொம்பவே கஷ்டப்பட்டு போய் கேப்ல ஏறி உட்கார்றாங்க. உடனே அந்த கேப் டிரைவர், மேடம் உங்ககிட்ட பணம் இருக்கா? அது மட்டும் இல்லாம நான் எக்ஸ்ட்ரா பணம் கேட்பேன், அதை கொடுத்தாதான் உங்களை அழைச்சிட்டு போவேன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பொண்ணு, நீ எவ்வளவு பணம் கேட்டாலும் நான் உனக்கு கொடுக்கறேன், முதல்ல என்ன ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போன்னு சொல்றாங்க. இவர் காரை ஓட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல விடாம பெட்ரோல் பங்கில போய் நிப்பாட்டிட்டு, மேடம் பெட்ரோல் போடணும் பணம் கொடுங்கன்னு கேக்குறாரு. உடனே அந்த பொண்ணு, என்கிட்ட கையில பணம் இல்ல, என்னுடைய புருஷன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருவாரு, அவர்கிட்ட வாங்கி தரேன்னு சொல்றாங்க. உடனே இந்த கேப் டிரைவர், என்னது பணம் இல்லையா? பணம் இல்லைன்னா முதல்ல கீழே இறங்குங்கன்னு சொல்லிட்டு மாசமா இருக்க அந்த பொண்ணை மனசாட்சியே இல்லாம காரை விட்டு கீழே இறக்கி விடுறான். அந்த நேரத்துல இத ஒருத்தர் பார்த்துட்டு அந்த இடத்துக்கு வந்து, மேடம் நீங்களா, உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேக்குறாரு. அந்த பொண்ணு நீயான்னு ஆச்சரியமா பார்த்துட்டு பழச நினைச்சு பார்க்கறாங்க. இவரு ஒரு ஜொமேட்டோ டெலிவரி பாய். ஒரு நாள் இவரு லேட்டா வந்ததுனால அந்த பொண்ணு பார்சல் வாங்கிட்டு சாப்பாட்டுக்கு பணம் கொடுக்காம இவரை ஏமாத்திட்டு போயிருவாங்க. அவரும் என்ன பண்றதுன்னு தெரியாம கொஞ்ச நேரம் புலம்பிட்டு அவருடைய சொந்த பணத்தை எடுத்து அந்த சாப்பாட்டுக்கு பே பண்ணி இருப்பாரு. இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு அந்த பொண்ணு அவர்கிட்ட பணம் கேட்காம தயங்கி நிற்கிறாள். ஆனா அவரு பணத்தை எடுத்து கேப் டிரைவர் கிட்ட கொடுத்துட்டு, மேடம் நீங்க முதல்ல ஹாஸ்பிடலுக்கு போய் டெலிவரி பாருங்கன்னு சொல்றாரு. உடனே அந்த பொண்ணு தன்னுடைய தப்ப உணர்ந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு கேப்ல ஏறி ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இந்த ஜொமேட்டோ டெலிவரி பாய் செஞ்ச செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.